கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உனக்குண்டான வரத்தை அனல் மூட்டி எழுப்பு. அந்நிய பாஷையை பெற நாம் எப்பொழுதும் வாஞ்சிக்க வேண்டும். அதற்காக நாம் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். அது உங்களுக்கும் ஆவியானவருக்கும் உள்ள தொடர்பை நீடிக்க பண்ணும். நீங்கள் விழுந்து போகாமல் இருக்க அந்நிய பாஷை மிகவும் உதவியாக, மிகவும் புரோஜனமாக இருக்கும். உள்ளான மனுஷனுக்கு வயதே கிடையாது. உங்கள் உள்ளான மனுஷனை எப்பொழுதும் நீங்க ஒரு ஃப்ரெஷ்ஷா, ஒரு யங்கா வைத்துக் கொள்ள வேண்டும். அந்நிய பாஷையில் எப்பொழுதும் நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஹெவனுக்கும் உங்களுக்கும் எப்பொழுதும் உண்டான தொடர்பை அது குறிப்பதாய் காணப்படும். அபிஷேகமானது சகலத்தையும் உங்களுக்கு போதிக்கும். இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் எசேக்கியா பிரான்சிஸ் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். ஒரு புதிய அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்க ப்ரோக்ரஸ், நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும். சத்தமா நீ தேறுகிறது,
நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கணும்.
வாலிப நெஞ்சங்களே, நீங்க வெறும் பிரசங்கிகளா இருப்பது தேவனுக்கு சித்தம் இல்லை. நீங்க எல்லாரும் ஆண்டவர் வேற ஒரு மண்டலத்துல உங்களை அழைக்கிறார். உங்களை பார்த்து சொல்றார், ஏறி வா, ஏறி வா. இது தீர்க்க தரிசனமா சொல்றேன். படிங்க, வசனத்தை படிக்கும் போதே அப்படி வரும். நான் திருச்சிக்கு போறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டப்ப எனக்கு டீனேஜோ ஏர்லி டுவெண்ட்டிஸோ என்ன பண்ண தெரியுமா? நான் வேலூர் ஆஃபீஸ்க்கு போகணும். திருச்சியில் பிரேக் டவுன் பண்ணி இறங்கிட்டேன். இறங்கி போய் ஒரு ஹோட்டல் ரூம் எடுத்தேன். அந்த காலத்தெல்லாம் எக்ஸ்பென்சிவ் ஹோட்டல்லாம் எடுக்க முடியுமா? போய் கதவை சாத்தினேன். அந்த சகரியாவை படித்தேன். அப்படியே பாட்டு பொங்கி பொங்கி வருது, பொங்கி பொங்கி வருது. எப்போ மனசுல வச்சுங்க, இந்த பொங்கி பொங்கி வந்து பேசுறீங்கல்ல, அதுதான் தீர்க்க தரிசனம். பம்ப் அடிச்சு பேசுறீங்கல்ல, அது உங்க வசனம். 10 நோட்ஸை படிச்சு எழுதுறீங்கல்ல, அது அவங்க எழுதின வசனம். நீங்க பொங்கி பொங்கி பேசினா நீங்கள் ஒரு தீர்க்க தரிசன சத்தமாக மாறி விடுகிறீர்கள்.
இதெல்லாம் டிப்ஸ் தரேன் நான் உங்களுக்கு, டிப்ஸ் தரேன். உடனே அப்படியே எழுதுறேன், கர்த்தராகிய நான் அவர்களை சுற்றி அக்கினி மதிலா இருப்பேன். உடனே பாட்டு பொங்கி வருது. கர்த்தர் தேவன் என்னிலே வாசம் செய்யும் நாளிது, அக்கினியின் மதிலாக அரவணைத்து நிற்கின்றார்.
கர்த்தர் தேவன் என்னிலே.
கவனிங்க, அப்ப பாடும்போது ரூமை மூடிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறேன். திரும்ப வரேன், அடுத்தது படிக்கிறேன். எந்த தேவன் கண்ணானால். பாருங்க, கவனிங்க, இந்த மாதிரி பைபிளை படிங்க ஐயா, போதும். நீங்க வெளியே கூட ஓஹோன்னு இருங்கன்னு சொல்லல, பைபிள் படிக்கும் போதாவது அப்படி இருங்க ஐயா. நம்ம தமிழ் மக்கள் என்ன, கணவன் மனைவி கூட வெளியே ஒரு மாதிரி இருப்பாங்க. அவர் முன்னால போவாரு, இவங்க பின்னால போவாங்க. அறையிலையாவது கொஞ்சம் கொஞ்சுங்கன்னுவாங்கல்ல. நீங்க வெளியே இப்படி இருக்க வேண்டாம், நீங்க ஒரு கௌரவமான பாஸ்டர், அப்படியே இருந்துருங்க. அப்படியே உடனே என்ன பண்ண தெரியுமா, நோட்ல பெரிய கண்ணு வரைஞ்சேன். ஒரு ஹோல் பேஜில் கண்ணை இப்படி போட்டேன். போட்டுட்டு உள்ள ஒரு கருவிழி போட்டேன். போட்டுட்டு எசிகே பிரான்சிஸ்னு உள்ள எழுதிட்டேன். அதை பார்க்கிறேன், சிரிக்கிறேன். எந்த தேவன் கண்ணானால் நான் இருப்பேன்.
கண்ணின் மணியாய் நான் இருப்பேன், என்னை தொடுவோர் அவரது கண்ணின் மணியை தொடுவானே.
கவனிங்க, நீங்க கண்ணு மணின்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்களை தொடறவன் யார தொடறான்? அதனாலதான் இத்தனை வருஷம் என்னை யார் யாரோ தொட பார்த்தார்கள். இந்த கண்மணியை அவருடைய இமை மூடிவிட்டது. எந்த வயசானாலும் உள்ள மனுஷனுக்கு வயசே கிடையாது. அது துள்ளி குதிக்கணும். துள்ளி குதிக்கல என்ன பண்றது பிரதர்? மினிஸ்ட்ரியை விட்டு வெளியே வந்துருங்க. கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதித்து நிறைய வருமானத்தையும் தருவார். நான் சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? கஷ்டமா இருக்கா? கஷ்டப்படுத்தணும்னு தானே சொல்றேன். இப்படி உங்களை நீங்களே ஸ்டேரப் பண்ண படிக்க வேண்டும். உனக்கு உண்டான வரத்தை அவர் அனல் மூட்டி எழுப்புவார். அப்படியா? நீ அனல் மூட்டி எழுப்பு. யோசிச்சு பாருங்க, இப்ப என்ன மாதிரி ஆளுங்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, தலைவர்களுக்கு யாரையா எங்களை அனல் மூட்டுவாங்க? எங்களை அனல் மூட்டுறவங்களை விட எங்க அனல்ல தண்ணி ஊத்துறவங்க தான் அதிகம்.
அப்ப எப்படியா நாங்க அனல் மூட்டிக்கிறது? நாங்க எங்களை மூட்டலைன்னா நாங்க எங்கே போய் முட்டிடுவோமே. இந்த பொறுப்பை எடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வச்ச அந்த அழைப்புல இன்னும் மேல வர பழகி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. உங்களுடைய உனக்கு உண்டான வரம் அது உனக்கென்றே இருக்கு. அதை நீ கேட்க வேண்டாம், இருக்கிறத அனல் மூட்டு எழுப்பிக் கொள்ளுங்க. அதுக்கு ஒண்ணு, அந்நிய பாஷையை நீங்க பேசிக்கிட்டே இருக்கணும். அது எப்படின்னா, நான்லாம் ஆரம்ப காலத்திலே இதை பழகிட்டேன். டாய்லெட்டில் போவேன், அந்நிய பாஷை வரும். அப்போ அந்த காலத்துல நான் ரொம்ப பக்தி இல்லை, ஐயோயோ இந்த இடத்துல போய் நம்ம இவ்வளோ பரிசுத்தமான பாஷையை பேசுகிறோமே, மன்னிச்சு கொள்ளும் கத்தாவை இங்கே பேசுகிறேன்னுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் மறுபடியும் அந்நிய பாஷை வரும். அதை பழகுங்க. அடுத்தது பைபிளை ஸ்டடி பைபிள் இல்லாத சிம்பிள் பைபிளை சத்த ஆண்டவர் உங்களோட பேசுறதா நினைச்சு, நேற்று அலெக்ஸ் சொன்ன மாதிரி பிரசங்க பாயிண்ட்டுக்கு பைபிள் எடுக்காதீங்க, உங்களுக்கு எடுங்க. இந்த பைபிளை படிக்கும்போது அழுங்க, சிரிங்க, அது உள்ள போகட்டும், அது உங்களை மாத்தும். இதை மாத்திரம் அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க கூட்டத்துல போய் நின்னாலே அந்த இடத்தில் ஒரு வித்தியாசம் தெரியும். நீங்க வாயை திறக்க முன்னாலேயே அந்த இடத்தில் ஒரு பிரசன்னம் தெரியும். பிரசங்கிகள் குறைஞ்சது 1 மணி நேரம் உங்க பாயிண்ட் எல்லாம் வச்சுட்டு மூடி வச்சுட்டு அந்நிய பாஷைகளை பேசிக்கிட்டே இருங்க. நான் அப்படியே எம்காம் பரீட்சை எழுதினேன். எந்த எக்ஸாம்லையும் படிச்சுட்டு மூடிடுவேன். 1 மணி நேரம் அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த நேரம் ஒருத்தர் வருவாங்க, ஏய் கொஸ்டின் ஒன்று வந்துடுச்சுரா அவுட்டுன்னுவாங்க, நீ அவுட்டுன்னுடுவேன். ஒரு எம்காம்ல எப்போ எழுத போறேன், எனக்கு கொஸ்டினே விளங்கல, என்ன பண்றதுனே தெரில. அது திங்கக்கிழமை என்னுடைய பிரதிஷ்டை, ஞாயிற்றுக்கிழமை புக்கு படிக்கக்கூடாது. எல்லாம் புக்கில் இருக்கிறாங்க, நான் பைபிளை தூக்கின்னு போயிட்டேன். எல்லாம் சிரிக்கிறாங்க, தி மென்டல் கேஸ் ஐயா, நாளைக்கு எக்ஸாமு பைபிளை படிச்சுன்னுக்கிறார். விளக்கு வைக்கிற வரைக்கும் படிச்சுட்டு அப்புறம் தான் கொஞ்சம் பார்த்தேன். திங்கக்கிழமை எக்ஸாம் ஒன்றும் புரியல. ஆனால் அந்நிய பாஷை பேசிட்டே போனோம் இல்லை. இந்த அந்நிய பாஷை பேசினா என்னன்னு நினைச்சிங்கன்னா ஹெவனுக்கும் உங்களுக்கும் வே டோர் வந்து ஓப்பன் ஆயிடும்.
நான் உண்மையா உங்ககிட்ட ஒன்று சொல்லிடுறேன். இது வரைக்கும் நான் பண்ண எல்லா பிரசங்கமும் ஏறத்தாழ எவ்வளோ வருஷம் நான் பிரசங்கம் பண்றேன். அதுல என் பிரசங்கம் அதே ரிப்பீட் இருக்காது, வசனம் தான் இருக்கும், மற்றதெல்லாம் வந்துக்கிட்டே அது என்னன்னு தெரியாது. அதனாலதான் என் ஒய்ஃபுக்கு பெரிய டெம்டேஷன் என் பிரசங்கத்தை கேட்கணும்னு. நிறைய ஒய்ஃபுங்களுக்கு ஹஸ்பண்ட் பேசும்போதே தெரியும். இப்ப நான் பாம்பேயில் இருந்த போது அந்த ஒய்ஃப் சொல்லும், இப்ப கல்கத்தாவுக்கு வருவார் பாரு. எனக்கு ஒரு பாஸ்டர் தெரியும். அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அது உட்காந்துட்டே இருக்கும். அம்மா அம்மா இப்ப கிளி கதையை அப்பா சொல்லுவாருன்னு. அவர் கிளி கதையை சொல்லுவார். எங்க ஒய்ஃப் சொல்லுவாங்களாம், ஆண்டவரே நான் எத்தனையோ பாஸ்டர்மாருங்க ஒய்ஃபுங்களை பார்த்துருக்கிறேன். பாஸ்டர்மாருங்க பிரசங்கம் பண்ணும்போது எல்லாரும் ரசிப்பாங்க, இந்த பாஸ்டர் அம்மா மட்டும் இப்படி உட்காந்துருக்கும். ஏன்னா எல்லாம் அது எத்தனையோ முறை கேட்டது. பாவம். இந்த பிரசங்கங்கள் எனக்கு எங்கிருந்து வருகிறதுன்னா, நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்றவன் இல்லை. எனக்கு ஆராய்ச்சி பண்ற மூளையும் கிடையாது. எனக்கு ஆராய்ச்சி புஸ்தகமும் பிடிக்காது. அது என்ன பண்றது, நான் புக்கை பார்த்தா கூட ரொம்ப ஆராய்ச்சி புக்குங்களை வச்சிருவேன், ஆராய்ச்சின்னுடுவேன். எனக்கு வந்து நேரா என் ஹார்ட்டுக்கு பேசணும். இந்த மண்டைக்கு பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நேரா, ஏன்னா பைபிளை ஆண்டவர் எழுதுனது உன் மண்டைக்காக அல்ல, உன் இருதயத்துக்காக. பைபிளை இருதயத்துல உள்ளான மனுஷன்ல படிக்கிறவன் மேடையில வந்தால் கேட்கிறவர்களுக்குள்ளே ஆவியானவருடைய அனல் மூலம். சோ நான் மண்டைக்கு ரொம்ப படிக்கிறது இல்லை, மண்டைய ஆராய்ச்சி எனக்கு கிடையாது. ஆனா நீங்க எல்லாரும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணாதீங்க. நான் சொல்றது ஒரு தீர்க்கதரிசிகளுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா நீங்க என்ன வேலையா இருந்தாலும் உங்களுக்குள்ள இந்த தீர்க்க தரிசனம் இணைஞ்சிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், யோசித்து பாருங்களேன். அதனால தான் நான் பேசும்போது பல முறை ஜோக் அடிப்பேன். அந்த ஜோக்கு பலர வாழ்க்கையை மாத்திருக்கு. அண்ணா நீங்க அடிச்ச ஜோக்கு அது ஜோக்கு இல்லை அண்ணா, அது எனக்கு ப்ராஃபஸி என்பார்கள். நீங்க பிரசங்கம் பண்றது மக்களை வாழ்க்கை மாற்ற, நல்ல பிரசங்கம் பண்ணாருன்னு சொல்ல அல்ல. எப்பவுமே உங்க வார்த்தைகள் மக்களை மாற்றணும். மு பி ஜேக்கப் பிரசங்கத்துக்கு முன்னால், ஜேக்கப் பிரசங்கத்துக்கு பின்னால்.
பாஸ்டர் ஜெபராஜ் பிரசங்கத்துக்கு முன்னால், அவர் பிரசங்கத்துக்கு பின்னால். எசேக்கியா மேடைக்கு வர்றதுக்கு முன்னால், அவர் வந்து போன பின்னால் அப்படின்னு ஒரு திட்டமான மாற்றம் மக்களுக்குள்ளே வந்து ஆக வேண்டும். ஹல்லேலூயா. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இதை சொல்லித்தரேன், ட்ரை பண்ணுங்க. அப்ப நான் என்ன பண்றேன்னா, மீட்டிங்காக என் சொந்த மொழியில நான் பேசுறது இல்லை, தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான். அது என்னன்னா, அவன் ஆவியும் ஆண்டவருடைய ஆவியும் கம்யூனிகேட் பண்ணுது. உங்க மண்டைக்கும் சம்பந்தமே இல்லை. உங்க ஆவி கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க,
கர்த்தர் ஆவியாயிருக்கிறார், நானும் ஆவியாயிருக்கிறேன்.
நானும் ஆவியாய் இருக்கிறேன். ஏன்னா பைபிள்ல சொல்லுது, மாம்சத்தில் பிறந்தவன் மாம்சமாய் இருக்கிறான், ஆவியினால் பிறந்தவன்.
ஆவியாயிருக்கிறார்,
அப்ப நீங்க ஆவியா இருக்கிறீங்களா மாம்சமா இருக்கிறீங்களா?
ஆவியாயிருக்கிறார்.
அப்ப இந்த உங்க ஆவியும் பரிசுத்த ஆவியும் ரெண்டும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டா அந்த மீட்டிங்ல அபிஷேகம் மிஸ் பண்ண மாட்டேங்க.
ஆமென்.
பல வேளைகள் நான் அந்நிய பாஷை பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் பண்ற பிரசங்கங்கள் மட மட மடன்னு என் கண்ணுக்கு தெரியும், வசனங்கள் என் கண்ணுக்கு தெரியும். சிலதெல்லாம் நான் ஓப்பனா சொன்னேன்னா ஜோக்கே எனக்கு தெரியும். இங்க சிரிக்கிறதுக்கு முன்னால் நான் அங்க சிரிச்சிட்டு வருவேன் பல நேரத்துல. அப்புறம் எழும்பி எனக்கு இந்த ஜபத்துல தராருல, அதை ஜாட் டவுன் பண்றதுக்கு ஒரு 10 நிமிஷம். இதை வச்சு என்ன மேடையில விட்டீங்க 10 மணி நேரம் கூட பேசுவேன். ஆண்டவர் ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டா அது 5 அப்பம் 2 மீன் மாதிரி. அதை நீங்க இழுக்கலாம் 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 இழுக்கலாம். ஆனா நீங்களே ப்ரிப்பேர் பண்றீங்கல்ல, ஒண்ணு தண்ணி குடிக்கிறது, ரெண்டாவது பாயிண்ட் அதுக்கு ஒரு கதை, மறுபடியும் மூணாவது பாயிண்ட். எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். என்னுடைய செமினார்ல டான்ஸ் ஆடுவோம் நான் சொன்னதே இல்லை. பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லாம் ஆடிக்கிட்டே இருக்கும். அதுதாங்க தீர்க்க தரிசன வார்த்தை. எப்போ மனசுல வச்சுக்கோங்க, தீர்க்க தரிசனம் முதல்ல வரும், அடுத்துதான் அற்புத அடையாளங்கள்.
இதே போன்ற புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.